ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சியின் 75வது ஆண்டு நிறைவு நாளை கொண்டாடும் விதமாக கோபி பேருந்து நிலையத்தில் கோபி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோபி நகராட்சி ஆணையாளர் சுபாஷினி மற்றும் நகர்மன்ற தலைவர் NR Nagaraj தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் செயலர் மற்றும் தாளாளர் தரணிதரன், முதல்வர் பேராசிரியர் முனைவர் நரேந்திரன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நாட்டு நலப்பணிகள் திட்டத்தின் கீழ் பணியாற்றும் மாணவ மாணவிகள் பங்கேற்ற பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனை அடுத்து பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கிய பேரணியானது நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று தூய்மை பணிகளின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திய பின்னர் கல்லூரி மாணவ மாணவிகள் ஒருங்கிணைந்து கோபி பேருந்து நிலையத்தில் இருந்த குப்பைகளை சேகரித்து நகராட்சி ஊழியர்களிடம் ஒப்படைத்தனர். பின்னர் பேரணியில் கலந்து கொண்ட அனைவரும் கோபி நகரத்தை தூய்மையாக வைத்திருக்க சேவையாற்றுவோம் என உறுதிமொழியேற்றதைத் தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்களுக்கு தூய்மையின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. வரும் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் சேலம் மாவட்டத்தில் மாநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட இடங்கள் தவிர்த்து தற்காலிக பட்டாசு கடைகள் வைக்க இணையதளத்தில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். மேலும் வரும் 21ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் அருகில் உள்ள இ-சேவை மையம் அல்லது பொது சேவை மையங்களில் விண்ணப்பிக்குமாறும் அதன் பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என்றும் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அருகே தவளக்குப்பம் பகுதியில் உள்ள ஆண்டியார்பாளையம் குடியிருப்பு மத்தியில் தனியார் நெட்வொர்க் மூலம் 5G network tower அமைக்கும் பணி தனிநபருக்கு சொந்தமான இடத்தில் தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் செல்போன் டவர் அமைப்பதற்கான கிராம மக்களின் ஒப்புதல் கேட்கப்படாமல் செல்போன் டவர் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும், செல்போன் டவர் அமைக்கும் பட்சத்தில் பொதுமக்களுக்கு பல்வேறு விதமான கதிர்வீச்சினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏற்படும் என கூறி 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அப்பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மறியல் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தவளக்குப்பம் போலீசார் டவர் அமைக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்படும் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து மறியலில் இருந்து கலைந்து சென்றனர். திருப்பூர் காந்தி நகரில் தன்னார்வ அமைப்புகள் சார்பில் புற்றுநோய் விழிப்புணர்வுக்காகவும் புற்றுநோய்க்கு எதிராகவும் மாரத்தான் மற்றும் வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாநகர காவல் துணை ஆணையர் அசோக் ரீஸ் யாதவ் மாரத்தான் மற்றும் வாக்கத்தான் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மாரத்தான் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் வாக்கத்தான் அனைத்து வயது பிரிவினருக்கும் தனித்தனியாக நடைபெற்றது. இதில் 17 வயதுக்கு உட்பட்ட 1350 மாணவ மாணவிகள் மாரத்தானிலும் 1900 பேர் வாக்கத்தானிலும் என 3000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் ஒன்றியத்தில் நெக்னாமலை என்னும் மலை கிராம ஊராட்சி அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1200 அடி உயரத்தில் உள்ள இந்த மலை கிராமத்தில் 160 குடும்ப அட்டைதாரர்கள் என 700க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த மலை கிராமத்தில் சுதந்திரம் அடைந்து இதுவரையில் மலை கிராம மக்களுக்கான முறையான சாலை வசதி இல்லாத நிலையில் கிராம மக்கள் தங்களுக்கு வழங்கப்படும் ரேஷன் பொருட்களை 7 கிலோமீட்டர் தூரம் நடந்தே சென்று கிரிசமுத்திரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு நியாய விலைக் கடையில் வாங்கிக் கொண்டு தலையின் மீது சுமந்து கரடு முரடான மலைச்சாலையில் நடந்து செல்லும் அவல நிலை இருந்து வருகிறது. இந்நிலையில் மலை கிராம மக்களுக்காக புதிய பகுதி நேர நியாய விலைக் கடையை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவராஜ், நல்லதம்பி, செந்தில்குமார் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து மலை கிராம மக்களுக்கான முதல் ரேஷன் பொருட்களை விநியோகத்தை தொடங்கி வைத்தனர். சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டை வள்ளிநகரை சேர்ந்தவர் தில்பாஷா. மாவட்ட கூட்டுறவுத்துறையில் சார்பதிவாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு உயிரிழந்தார். இவரது மகள் ஷர்மிலி உயிரிழந்த தனது தந்தையின் பென்ஷன் பணத்தை தனக்கு வழங்குமாறு சேலம் கருவூலத்துறை அதிகாரியிடம் மனு அளித்தார். இது தொடர்பாக கருவூலத்துறை கண்காணிப்பாளர் தனபாலை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் 5000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சேலம் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்த ஷர்மிலி அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பேரில் ரசாயனம் தடவிய பணத்தை கண்காணிப்பாளர் தனபாலிடம் கொடுத்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவரை மடக்கி பிடித்து கைது செய்து சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து சேலம் கருவூலத்திற்கு லஞ்ச ஒழிப்பு போலீசார் தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து மாவட்ட கருவூல அதிகாரி கலைவாணி அதன் அறிக்கையை கருவூல மற்றும் கணக்குத்துறை இயக்குநருக்கு அனுப்பி வைத்தார். இதன் பேரில் விசாரணை நடத்திய கருவூல மற்றும் கணக்குத்துறை இயக்குநர் நாகராஜன் லஞ்சம் வாங்கி கைதான கண்காணிப்பாளர் தனபாலை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். புதுச்சேரி கதர்வாரிய தலைமைச் செயலக செயலாளர் நரேந்திரன் இயக்குநராக பணியாற்றி வருகிறார். இவருக்கும் இவரது அலுவலக ஊழியர்கள் சிலருக்கும் அலுவலக பணி காரணமாக ஏற்பட்ட மோதல் காரணமாக 6 ஊழியர்களை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். இந்நிலையில் அத்துறை செயலரிடம் முறையிட்டதன் அடிப்படையில் அவர்களை மீண்டும் பணியில் சேர்க்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இயக்குநர் அவர்களை பணியில் சேர்க்காத நிலையில் காமராஜர் சாலையில் உள்ள அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்த முற்பட்டனர். அப்போது அங்கு வந்த இயக்குநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் ஆபாச வார்த்தைகளில் இயக்குநரை பேசிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தன்னார்வ இரத்த தான தினத்தை ஒட்டி மயிலாடுதுறை அரசு பெரியார் மாவட்ட தலைமை மருத்துவமனை கூட்டரங்கில் தேசிய தன்னார்வ இரத்த தான கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கினை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்து இரத்த கொடையாளர்கள் 17 பேருக்கு நற்சான்றிதழ் மற்றும் கேடயங்களை வழங்கினார். முன்னதாக அனைவரும் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் இரத்த தானம் குறித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர், தான் புதுக்கோட்டையில் பணியாற்றிக் கொண்டிருந்த போது நேரிட்ட சாலை விபத்தில் தனது வலது கை சிதைந்து விட்டதாகவும், அப்போது குருதி கொடையாளர்கள் கொடுத்த இரத்தத்தால் தான் இன்று உயிருடன் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். மேலும் அனைவரும் இரத்த தானம் வழங்க முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். தமிழ்நாடு வணிகர்கள் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திருச்சி தஞ்சை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒன்றிய அரசு விதிக்கக்கூடிய GST வரியை ஒரே மாதிரி மாற்றி ஒரே சதவீதமாக அமைக்கப்பட வேண்டும், வெள்ளையன் வாழ்ந்த நெல்வயல் சாலைக்கு வெள்ளையன் சாலை என்று பெயர் சூட்ட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக கூட்டத்தில் முன்னாள் பொதுச் செயலாளர் சவுந்தரராஜன் தலைவராகவும் பொதுச் செயலாளராக மெஸ்மர் காந்தன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த கூட்டத்தில் 52 மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. எங்கள் வணிகர் சங்க பேரவையில் மொத்தம் 54 மாவட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்று இந்த நிகழ்ச்சிக்கு 50 மாவட்ட தலைவர்கள் வருகை தந்திருந்தார்கள். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையில் தலைவராக ஏற்கனவே பொதுச் செயலாளராக பணியாற்றிய என்னை, சவுந்தரராஜன் ஆகிய என்னை தலைவராகவும், பொதுச் செயலாளராக எங்கள் பேரவைத் தலைவர் மறைந்த சுதேசி நாயகன் ஐயா வெள்ளையன் அவர்களின் இளைய மகன் மெஸ்மர்காந்தன் பொதுச் செயலாளராகவும், ஏற்கனவே எங்கள் வணிகர் சங்க பேரவையில் பொருளாளராக பணியாற்றிய நியூ ராயல் பீர் முகமது அவர்களும் இந்த கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மேலும் எங்கள் சுதேசி நாயகன் தலைவர் வெள்ளையன் வழியில் பேரவையை நடத்த வேண்டும் என்றும், மக்களுக்கு எதிரான வணிகர்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து போராட வேண்டும் என்று கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
550 கோடி ரூபாய் செலவில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபம் கடல் பகுதியை இணைக்கக்கூடிய ரயில்வே தூக்குப்பாலம் பணிகள் வெற்றிகரமாக முடிந்தது. இந்நிலையில் ரயில்வே ஊழியர்கள், அதிகாரிகள் சிறப்பு பூஜை செய்து புதிய ரயில்வே தூக்கு பாலத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள செங்குத்தான ஹைட்ராலிக் பாலத்தை மேலே தூக்கும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் வெற்றிகரமாக தூக்கு பாலத்தை முழுமையாக மேலே தூக்கி இறக்கி சோதனை செய்தனர். மேலும் ரயில் சோதனை செய்யப்பட்டு முழுமையாக சான்றிதழ் கிடைத்த பின் ரயில்வே சேவை தொடங்கும் என்று தென்னக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தெள்ளார் ராஜா நந்திவர்மன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிந்து சமவெளி அகழாய்வு நூற்றாண்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. கல்லூரி தலைவர் வி. முத்து தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஒடிசா மாநில முன்னாள் கூடுதல் தலைமைச் செயலர் ஆர். பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு சிந்து சமவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் என்ற தலைப்பில் பேசினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ஏழுமலை, தெள்ளாறு ஊராட்சி மன்ற தலைவர் TKG Anand, ஜோதி பள்ளி தலைமை ஆசிரியர் பழ ஸ்ரீனிவாசன், எழுத்தாளர் ரஷீனா, தமிழடியான், கல்லூரி மாணவ மாணவியர் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் கொணவட்டம் 56வது வார்டில் வனமயில் தெரு மற்றும் ஜீவரத்தின தெரு உள்ளது. இந்த இரண்டு தெருக்களை இணைக்கும் இணைப்பு வழி 20 அடி அகலத்திலும் 70 அடி நீளத்திலும் உள்ளது. இந்த இடத்தில் தேவராஜ் என்பவர் 10 வருடங்களுக்கு முன்பாக கட்டிடம் கட்டி அதில் உடற்பயிற்சி கூடம் மற்றும் வாடகைக்கு வீடு விட்டுள்ளார். இதையடுத்து அப்பகுதியை சேர்ந்த மக்கள் 20க்கும் மேற்பட்டோர் அந்த வீட்டை இடிக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
நாங்க இங்க வசிக்கிறோங்க சார். வனமயில் ஸ்ட்ரீட்ல இத்தனை பேரும் இருக்கிறோம், இத்தனை ஃபேமிலியும் இருக்கு இங்க. இந்த பக்கம் எங்களுக்கு வேற வழி கிடையாது. இது வந்து இன்னொருத்தரோட பிளாட், நாங்க நின்று பேசுற இடம் இன்னொருத்தரோட பிளாட். இங்க இருந்து நாங்க போனோம்னா வெளியே வேற வழி கிடையாது. இப்ப 20 நாளைக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாரு. இங்க இருந்து நாங்க ஆம்புலன்ஸ் போன் பண்ணா ஆம்புலன்ஸ் உள்ள வர முடியல. நாங்க எல்லாம் 10 பேரா சேர்ந்து தான் வெளியே எடுத்துட்டு போய் அவங்கள ஆம்புலன்ஸ்ல அமிச்சோம். இவ்வளவு சிக்கல் இருக்கு. நாங்க இப்ப உள்ள இதை கட்டிட்டாங்கன்னா உள்ள அரெஸ்ட் ஆன மாதிரி தான். எங்களுக்கு போக வழி இல்ல, வர வழி இல்ல, குழந்தைங்க விளையாடவும் வெளியே போக வழி கிடையாது. எங்களுக்கு இதை இடிச்சிட்டு எங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்குமாறு கேக்குறோம் சார்.
நாகை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு வழங்காததை கண்டித்து திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கீழையூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாய சங்க மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு கடந்த ஆண்டு போதிய காவிரி நீர் கிடைக்காத காரணத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு பயிர் காப்பீடு நிறுவனம் மற்றும் வேளாண் துறை வருவாய்த்துறையினர் யானை பசிக்கு சோளப்பறி போட்டது போல் மாவட்டத்தில் 193 ஊராட்சிகளில் வெறும் 34 ஊராட்சிகளுக்கு மட்டும் பயிர் காப்பீடு வழங்கி வருகிறது என்றும் மேலும் அனைத்து ஊராட்சிகளுக்கும் பயிர் காப்பீடு வழங்க வேண்டும் என பேசினார். இதில் CPM Keezhaiyur மேற்கு ஒன்றிய செயலாளர் வெங்கட்ராமன், விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட தலைவர் வேணு உள்ளிட்ட கட்சியினர் ஏராளமானோர் பங்கேற்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் மகளிர் குழுக்களின் சிறுதானிய உணவு திருவிழா வட்டார இயக்க மேலாளர் எஸ். திலகவதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன் கலந்து கொண்டு சிறுதானிய உணவுகளை பயன்படுத்த பொதுமக்களை கேட்டுக்கொள்வதற்காக நீங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், அதுவே இந்த சிறுதானிய உணவு திருவிழாவின் அம்சமாக இருக்க வேண்டும் என்று பேசினார்.
கடந்த 2 தினங்களுக்கு முன் ராமேஸ்வரம் மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 2 படகு மற்றும் அதிலிருந்த 15 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து சிறையில் அடைத்தது. இவர்களை உடனே விடுவிக்க வேண்டும் என்றும் மேலும் இலங்கை கடற்படை கைது நடவடிக்கை மற்றும் விரட்டியடிப்பு போன்ற சம்பவங்களை நிறுத்த ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாளை மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாக அனைத்து விசைப்படகு மீனவ சங்கங்கள் அறிவித்துள்ளனர். தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா தெற்கு சத்திரத்தை சேர்ந்த வண்டிக்கார மாரிமுத்து என்பவர் அவரது பூர்வீக நிலத்தை அவரது மகன் பேச்சியப்பனுக்கு எழுதி கொடுத்துள்ளார். அந்த நிலத்திற்கு மின் இணைப்பு பெறுவதற்கு சிவகிரி உதவி பொறியாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்துள்ள நிலையில் அந்த இடத்திற்கு குறைந்த கட்டணத்தில் மின் இணைப்பு பெற ஆன்லைனில் விண்ணப்பித்துள்ளார். இந்நிலையில் புதிய இணைப்பு பெறுவதற்கு 35,000 ரூபாய் லஞ்சமாக வேண்டும் என உதவி பொறியாளர் முத்துக்குமார், போர்மன் மருதுபாண்டி ஆகியோர் தெரிவித்ததாகவும் இதை கொடுக்க மனமில்லாத வண்டிக்கார மாரிமுத்து தென்காசி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் செய்த நிலையில் ரசாயனம் தடவிய 5,000 ரூபாயை அவரிடம் கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் மின் உதவி பொறியாளர் முத்துக்குமார், போர்மேன் மருதுபாண்டி ஆகியோரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பவள விழா ஆண்டின் கழக முப்பெரும் விழாவை முன்னிட்டு கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி கொரட்டூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மண்டல குழு தலைவர் PK மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழுமம் அமைச்சர் PK Sekar Babu, நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu, கழக மாணவர் அணி செயலாளர் CV உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற தலைவராக தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார். எனவே மாணவ மாணவிகள் படிப்பதை தொடர்ந்து செய்ய வேண்டும், மற்றவை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கழக தலைவர் முதலமைச்சர் தெரிவித்துள்ளதை கவனத்தில் கொண்டு நன்றாக படிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
எதற்கு கண்ணாடி? இந்த தேர்தல் அல்ல, இனி வருகின்ற தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி கடந்த தேர்தலை விட 20-25% கூடும். அதையும் அவர் பார்க்கத்தான் போகின்றார். அதற்கு காரணம் மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான தமிழக முதல்வருடைய அரும்பணி, மக்கள் நலத்திட்டங்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாரண்டப்பள்ளி ஊராட்சி காட்டுவென்ற அள்ளி ஏரியில் மண் கடத்தல் நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தனர். அதன் பேரில் பாரண்டப்பள்ளி கிராம நிர்வாக அலுவலர் ராஜா ஆய்வில் ஈடுபட்டார். அப்போது ஏரியில் அனுமதியின்றி JCB மற்றும் டிராக்டர் மண் கடத்தலில் ஈடுபட்டது தெரியவந்தது. பின்னர் JCB மற்றும் டிராக்டர் பறிமுதல் செய்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து கிராம நிர்வாக அலுவலர் ராஜா கொடுத்த புகாரின் பேரில் போச்சம்பள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து மண் கடத்தலில் ஈடுபட்ட மணிகண்டன் மற்றும் ஹரி ஆகிய இருவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம், கடம்பூர், சாத்தான்குளம் ஆகிய பகுதிகளில் சாரல் மழை பெய்தது. இந்த மழை காரணமாக சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இருப்பினும் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வந்த நிலையில் இந்த மழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அண்ணல் காந்தியின் 156வது பிறந்த நாளை ஒட்டி அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் காதி தீபாவளி சிறப்பு விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த ஆண்டிற்கான விற்பனை இலக்காக 30 லட்சம் நிர்ணயம் செய்யப்பட்டு உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா மற்றும் அரசுத்துறை அதிகாரிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அண்ணல் காந்தியின் 156வது பிறந்த நாளை ஒட்டி நீலகிரி மாவட்டம் உதகை சேரிங் கிராஸ் பகுதியில் உள்ள காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து உதகையில் இயங்கி வரும் கதர் அங்காடியின் காந்தியடிகள் பிறந்தநாள் மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கதர் சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். இந்த ஆண்டு நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு ரூபாய் 433 கோடி மதிப்பிற்கு கதர் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து போதை மாத்திரை விற்பனை செய்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் போலீசார் ரோந்து பணியை தீவிரமாக மேற்கொண்டனர். அப்போது அப்பகுதியில் சந்தேகத்துக்கு இடமான வகையில் சுற்றித் திரிந்த 5 பேரை மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் ஆழ்வார் திருநகர் பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ், கணபதி, விஜய், சந்தோஷ், லோகேஷ் என்பது தெரியவந்தது. இதில் கல்லூரி மாணவன் கணபதி மும்பைக்கு சென்று அங்கிருந்து போதை மாத்திரைகளை வாங்கிக் கொண்டு வந்து சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் விற்பனை செய்ததும் ஆந்திராவிலிருந்து கஞ்சா எடுத்துக்கொண்டு விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இதனை அடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தாணிக்கோட்டகம், வடமழை, மணக்காடு, மேலமருதூர், கரியாப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் 2023-24 ஆண்டில் 10,000 ஏக்கருக்கும் மேல் சம்பா சாகுபடி செய்து முற்றிலும் மகசூல் இழந்தனர். இந்நிலையில் இப்கோ டோக்கியோ நிறுவனம் ஒரு சில கிராமங்களுக்கு மட்டும் இழப்பீடு கொடுத்துவிட்டு பெரும்பாலான கிராமங்களுக்கு இழப்பீடு தராமல் வஞ்சித்துள்ளது. இதனை கண்டித்து தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் நாகை மாவட்ட கௌரவ தலைவர் கருணைநாதன் தலைமையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை திருத்துறைப்பூண்டி போலீசார் கைது செய்தனர்.
கடந்த 2023 ஆகஸ்ட் 7ஆம் தேதி மேட்டூர் அணை சார்த்தப்பட்டது. விவசாயம் முற்றிலும் அழிந்த பிறகு காப்பீடு செலுத்திய விவசாயிகளுக்கு இழப்பீடு இல்லை என்று சொல்கின்ற கார்ப்பரேட் கம்பெனிக்கு துணை புரிகின்ற மாநில அரசை கண்டித்து டெல்டா மாவட்டம் முழுவதும் தமிழக காவிரி விவசாய சங்கத்தின் தலைவர் PR Pandian அறைகூவலுக்கு ஏற்று 4 மாவட்டங்களில் நடைபெறுகின்ற போராட்டத்திற்கு வருகின்ற விவசாயிகளுக்கு நன்றி சொல்லி, விவசாயிகளை வஞ்சிக்கின்ற இந்த மாநில அரசு வேளாண்மை துறை 15 நாளாக போராட்டம் அறிவித்தும் அழைத்து பேச எங்களை மனமில்லாமல் இருக்கிறது. விவசாயிகள் வாக்களித்துதான் அவர் ஆட்சி கட்டில் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த விவசாயி அவமானப்படுத்துவது போல் செயல்படுத்துவது கண்ணாடி மாளிகையில் கல் வீசுவதற்கு சமமான செயல் என்று இந்த தமிழக அரசு இன்சூரன்ஸ் கம்பெனியும் தமிழ்நாடு காவேரி விவசாய சங்கம் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கோவை வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த காமராஜ் என்பவர் கோவை வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள ஈஷா யோகா மையத்தில் தங்கியுள்ள தனது இரு மகள்களை மீட்டுத்தரக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி 4ஆம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டனர். இதையடுத்து ஈஷா யோகா மையத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் காவல்துறையினர், மாவட்ட சமூக நலத்துறை, குழந்தைகள் நலக்குழுவினர் ஆகியோர் அடங்கிய குழுவினர் நேரடியாக விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் விசாரணை தொடரும் எனவும் காவல்துறையுடன் மாவட்ட சமூக நலத்துறை, குழந்தை நலக்குழு ஆகியோரும் விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். சென்னை ICF வடக்கு காலனி பகுதியைச் சேர்ந்தவர் 11 வயது சிறுவன் அஸ்வினி குமார். இவர் ஏற்கனவே 2 முறை உலக சாதனை படைத்துள்ள நிலையில் தற்போது காந்தி ஜெயந்தியையொட்டி உலக நாடுகளிடையே போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும், ஒருவருக்கொருவர் சண்டை போடக்கூடாது என்பதை வலியுறுத்தி 3வது முறையாக நோபல் உலக சாதனை படைத்துள்ளார். இதற்காக அகிம்சை வழியில் நடப்போம், உலக நாடுகளுக்கிடையே போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்ற பதாகையை கையில் ஏந்தியும் தேசிய கொடியை பிடித்தும் சைக்கிள் ஓட்டி நோபல் உலக சாதனை படைத்தார். 13 நிமிடத்தில் 6 கிலோமீட்டர் தூரத்துக்கு கைகளை பிடிக்காமல் சைக்கிள் ஓட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இவரது முயற்சியை நோபல் உலக சாதனை புத்தகத்தின் இயக்குநர் முனைவர் ஆர். ஹேமலதா ஆதரித்து சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இந்த உலக சாதனையை ICF colony Kesavan police நிலைய உதவி ஆய்வாளர் சுப்பிரமணியன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள எம்ஜிஆர் நகர் பகுதியில் சந்தேகிக்கின்ற வகையில் ஆட்கள் வந்து செல்வதாக அப்பகுதி மக்கள் போச்சம்பள்ளி போலீசாருக்கு ரகசிய தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி, உதவி ஆய்வாளர் விஜய், கிராம நிர்வாக அலுவலர் கண்ணதாசன் ஆகியோர் எம்ஜிஆர் நகர் பகுதியில் அப்துல் ரஹ்மான் என்பவரின் வீட்டில் சோதனை செய்தனர். அங்கு அப்துல் ரகுமானின் மனைவி சோட்டி உரிய அனுமதியின்றி பட்டாசுகள் தயாரித்து வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவரது வீட்டில் இருந்த நாட்டு பட்டாசுகள், நாட்டு குண்டுகள், பொட்டாசியம் புளோரைடு, உப்புக்கரி, மருந்து ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்ட அப்துல் ரகுமான் என்பவரது மனைவி சோட்டி மற்றும் அவரது தங்கை நசீமா ஆகியோரை கைது செய்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சீலையம்பட்டியை சேர்ந்தவர் அஜ்மல் கான். அவரது மனைவி ஆஷா பானுவை சிதம்பரத்தை சேர்ந்த கருணாநிதி என்ற புரோக்கர் கடந்த 2018ஆம் ஆண்டு குவைத் நாட்டிற்கு வேலைக்கு அனுப்பியுள்ளார். வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்ற ஆஷா பானு ஓராண்டாக கணவர் அஜ்மல் கானுக்கு சம்பளம் அனுப்பி வைத்திருந்த நிலையில் 2019 முதல் பணம் அனுப்பவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆஷா பானுவும் புரோக்கரும் தொடர்பில் இருந்ததால் வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பவில்லை என கூறி புரோக்கர் கருணாநிதியை சின்னமன்னூருக்கு வரவழைத்த அஜ்மல் கான் தோட்டத்திற்கு அழைத்து சென்று மண்வெட்டியால் அடித்து கொலை செய்து அவரது உடலை தோட்டத்திலேயே புதைத்துள்ளார். இந்த நிலையில் புரோக்கர் கருணாநிதியின் சகோதரர் வினோத்குமார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சின்னமன்னூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் புரோக்கர் கருணாநிதியை அடித்து கொலை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து அஜ்மல் கான் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது குறித்த வழக்கு தேனி மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து குற்றவாளி அஜ்மல் கானுக்கு ஆயுள் தண்டனை விதித்து கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி கோபிநாத் தீர்ப்பு வழங்கியுள்ளார். சென்னை அம்பத்தூரில் உள்ள யூரோ கிட்ஸ் சார்பில் மழலையர்கள் பங்கேற்கும் சைக்கிளத்தான் வாக்காத்தான் நிகழ்ச்சி அம்பத்தூர் ராக்கி திரையரங்கம் அருகில் நடைபெற்றது. யூரோ கிட்ஸ் பள்ளி குழும உரிமையாளர் கமலஹாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அம்பத்தூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பரந்தாமன், பிளமிங்கோ ஹெல்த் கேர் மருத்துவமனை இயக்குநர் பிரணு சக்கரவர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கொடியசைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். மகிழ்ச்சியை பகிர்வது மற்றும் விபத்து இல்லா சாலை என்பதை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த சைக்கிளத்தான் வாக்காத்தானில் பங்கேற்ற மழலையர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
காந்தி ஜெயந்தி முன்னிட்டு வந்து அக்டோபர் 2லேருந்து அக்டோபர் 8 வரையும் கொண்டாடப்படுது. அது எதுக்காகன்னா நம்ம இல்லாதப்பட்டவங்களுக்காக நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும் என்ற ஒரு தாட்காக, அது வந்து எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸையும் பேரண்ட்ஸையும் என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணோம். இது எவ்ரி இயர் நாங்கள் வந்து ஸ்கூலில் கண்டக்ட் பண்ணுறோம். எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாரையும் இந்த அரிசி, பருப்பு, இல்லாத குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ ட்ரெஸ் அது மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு அனாதை ஆசிரமம் அது மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டுருக்கோம். தென் இப்போ எங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதனோட எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது நம்மளுடைய ஆவடி கமிஷனர் சங்கர் சார் அவருடைய பர்மிஷன் த்ரூ எடுத்தது. அவங்கள வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து அவங்க டைரக்ட் பண்ணி ஜீரோ ஆக்சிடென்ட் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க நம்ம சென்னை கமிஷன் ஆஃபீஸில் இருந்து. அதை நம்ம ப்ரொமோட் பண்ணணும். அதையும் சேர்த்து இந்த தான் உற்சவையும் ஜீரோ ஆக்சிடென்ட்டையும் சேர்த்து நாங்கள் வந்து இதை மக்கள் விழிப்புணர்வுக்காக இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணோம் சார்.
அண்ணல் காந்தியின் 156வது பிறந்த நாளை ஒட்டி தூத்துக்குடி பழைய மாநகராட்சி வளாகத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் கதர் அங்காடியில் தீபாவளி சிறப்பு விற்பனையை தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தொடங்கி வைத்தார். இந்த ஆண்டு கதர் அங்காடி சார்பில் 1,56,50,000 ரூபாய் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு அந்த விற்பனையை எட்டும் வகையில் விற்பனை துவக்கி வைக்கப்பட்டது.